இந்தியாவுடைய நட்பு நாடுகள் என்ற வட்டத்துக்குள்ள வந்து ரஷ்யாவும் அடங்குங்க. சமீபத்தில் கூட நமது இந்திய பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் சென்று அங்க நடக்கிற அந்த சண்டையை வந்து நிறுத்துறதுக்காக பேச்சுவார்த்தை நடத்த போனார். இந்த பேச்சுவார்த்தையும் கொஞ்சம் சுமூகமா வந்துச்சு. இதனால உலக நாடுகள் பல இந்தியாவை உற்று நோக்க ஆரம்பிச்சிச்சு. மோடியும் சரி, என்ன மோடி வந்து சமாதானம் பண்ண போறாரா அப்படின்னு சொல்லி எல்லோரும் திரும்பி பார்த்தாங்க. அப்படி திரும்பி பார்த்த அந்த நட்புக்குள் இன்று விரிசல் வர அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தா, உக்ரைன்ல இருக்கிற ஆயுதங்கள், இப்ப ரஷ்யாவை எதிர்த்து அவங்க ஆயுதங்கள் போறாங்க பார்த்தீங்களா, அந்த ஆயுதங்கள் பல இந்தியாவுடையது அப்படின்ட்டு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. இந்த விஷயத்த சொன்னது அப்படின்னு பார்த்தா ராய்டாஸ் அப்படிங்கிற செய்தி நிறுவனம் சொல்லுது. இவங்க சொன்ன விஷயம் எப்படி போச்சு, இல்ல இந்தியா தான் உக்ரைனுக்கு நேரடியாக சப்ளை பண்ணுதா அப்படின்னு பார்த்தா இந்தியா எந்த விதமான ஆயுதங்களையும் உக்ரைனுக்கு சப்ளை பண்ணல. சரி, எப்படி போகுது அப்படின்னு பார்த்தா ஐரோப்பா நாடுகளுக்கு இந்தியாவுடைய ஆயுத நிறுவனங்கள் சப்ளை பண்றாங்க. ஆயுத நிறுவனங்கள் சப்ளை பண்ற அந்த ஆயுதங்கள் அப்படியே வந்து இத்தாலி வழியாக உக்ரைனுக்கு போகுது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு. இப்ப இந்த ஆயுதங்கள் ஐரோப்பா நாடுகள் எங்கெங்க சப்ளை பண்ணப்படுது அப்படின்னு பார்த்தா இத்தாலி, செக் குடியரசு நாடுகளுக்கு சப்ளை செய்யப்படுகிறது. அப்படி விற்பனை செய்ய முடியாது, அங்கிருந்து அவங்க உக்ரைனுக்கு அனுப்புறாங்க. அப்படி உக்ரைனுக்கு அனுப்புற அந்த ஆயுதங்கள் அவங்க விற்பனை செய்யறாங்களா இல்ல இலவசமா கொடுக்குறாங்களா அப்படிங்கிற விஷயமே தெரியல. சரி, அந்த ஆயுதங்களை வாங்கி உக்ரைன் என்ன பண்ணுதுன்னா ரஷ்யாவை தாக்குது. இந்த சம்பவம் கடந்த ஒரு ஆண்டுகளாக நடந்துருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வைக்கிறாங்க. இதை கண்டித்து, எதை இப்படி விற்பனை செய்வதை கண்டித்து இந்தியா வந்து கண்டிக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை ரஷ்யா வைக்குது. ஆனா இது வரைக்கும் இந்தியா கண்டிக்கல அப்படிங்கிற ஒரு அதிருப்தியை வந்து தெரிவிக்குது ரஷ்யா. ஆயுதங்கள் விற்பனையில விதிமுறை இருக்கு. ஒரு நாடு இன்னொரு நாடுக்கு ஆயுதங்கள் விற்பனை செய்யும்போது அந்த நாடு தனக்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அதே இது அடுத்த நாடுக்கு கொடுக்கக்கூடாது, அடுத்த நாடுக்கு இலவசமாக கொடுக்கக்கூடாது, இல்லை விற்பனை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதிமுறை இருக்கு. அந்த விதிமுறையை வந்து இந்த இத்தாலி நாடும் செக் குடியரசு நாடும் கடைபிடிக்கல. இதை கண்டித்து இந்தியா வந்து ஒரு அறிக்கை விடணும் அப்படின்னு சொல்லி ரஷ்யா கேட்குது. ஆனால் இந்தியா கொடுக்காதனால ரொம்ப கோபத்தில் இருக்குன்னு சொல்லலாம். இது இங்க உக்ரைன்ல பயன்படுத்துற அந்த ஆயுதங்கள் அப்படின்னு பார்த்தா அவங்க பயன்படுத்துற மொத்த ஆயுதங்கள்ல 1% தான் இந்தியாவுடைய ஆயுதங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் அங்க பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களால சேதங்கள் வரும். ஏன்னா இங்க இருக்கிற நிறுவனங்கள் இருக்கு பாத்தீங்களா, தனியார் நிறுவனங்கள் பண்ற அந்த ஆயுதங்களுக்கு வேல்யூஷன் இருக்கு, இதோடைய தாக்கம் அதிகமா இருக்கு அப்படிங்கிற ஒரு பயம் ரஷ்யாவுக்கு இருக்கு. இந்த உக்ரைன்ல வர அந்த தனியார் நிறுவனங்களுடைய அந்த ஆயுதங்கள் எந்த நிறுவனம், அந்த தனியார் நிறுவனம் அப்படின்னு பார்த்தா யந்திரா அப்படிங்கிற நிறுவனத்திலிருந்து இந்த ஆயுதங்கள் வருது. சரி, யந்திரா அந்த நிறுவனம் எங்க ஆயுதம் சப்ளை பண்ணுதுன்னா அது இத்தாலிக்கு தான் சப்ளை பண்ணுது. இத்தாலியிலிருந்து அது மறைமுகமாக உக்ரைனுக்கு போகுது. இதனால என்ன ஆகுதுனாங்க, ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்பி அவர்கள் வந்து நம்மளுடைய இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கருடைய பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. பேச்சுவார்த்தை நடத்தி நீங்க ஒரு கண்டித்து ஒரு அறிக்கை விடணும் அப்படின்ட்டு. ஆனா இதுவரைக்கும் இந்தியா கண்டிக்கவில்லை. ஏன் கண்டிக்கவில்லை அப்படிங்கிற விஷயம் மர்மமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து சில நாடுகள் என்ன சொல்லுதுன்னா, இது வந்து இந்தியாவுக்கு ஒரு பெருமை தான். ஏன்னா இது வரைக்கும் ரஷ்யாவுக்கு ஆதரவான ஒரு நாடு அப்படின்னா அது இந்தியான்னு சொல்லி இருக்கிற மாயை வந்து விளையிறோம். இப்போ வந்து ரஷ்யாவுக்கு அது ஒரு நட்பு நாடே கிடையாது, அது ஒரு பொதுவான நாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உலகத்துக்கு தெரிய வரும் அப்படிங்கிற விஷயத்தையும் வைக்கிறாங்க. இருந்தாலும் இந்த விஷயத்தினால என்ன ஆகுதுனாங்க, ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற ஒரு நட்புக்குள் ஒரு விரிசல் உருவாயிருக்கு. இந்த விரிசல் இந்தியா வந்து ஒரு கட்டணம் தெரிவிச்சாலே முடிஞ்சிடும். ஆனா இந்தியா எதுக்கு மௌனமா இருக்கு அப்படிங்கிற விஷயமும் இது வரைக்கும் புலப்படலன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பக்கம் பார்த்தா உக்ரைனும் நம்மளுக்கு தேவை, இந்த பக்கம் வந்து ரஷ்யாவும் தேவை அப்படிங்கிற ஒரு விஷயத்துலதான் என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு முடிவு தெரியாம விழி பிதுங்கி இருக்கு இந்தியா அப்படிங்கிற விஷயம் மட்டும் தெரியுதுங்க.